கூட்டம் சென்னை பனையூர் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் மகேந்திரன் வழங்க கேட்கலாம். மகேந்திரன், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணங்களின் போது பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக தொண்டரணி என்ற ஒரு அணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த அணியின் ஆலோசனை கூட்டமானது தற்பொழுது பனையூர் அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக விஜயை பாதுகாப்பதற்காகவும் தொண்டர்களை பாதுகாக்கவும் தொண்டர்களை ஒழுங்குமுறைப்படுத்துவதற்காகவும் இந்த தொண்டரணி உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பாதுகாப்பு பணிக்காக ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு ஆண் ஒரு பெண் என இரண்டு பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக தொகுதிக்கு இரண்டு பேர் வீதம் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலிருந்து நானூத்தி அறுபத்தி எட்டு பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் பல நிர்வாகிகள் இதில் சேர்க்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தொண்டரணியில் தேர்வு செய்யப்பட்டுள்ளவர்கள் விஜய் பிரச்சாரம் செய்யக்கூடிய இடங்களில் எல்லாம் சென்று பாதுகாப்பு பணிக்காக ஈடுபடுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு கட்சி தலைமை அலுவலகத்தில் தற்பொழுது ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. விஜயின் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தின் போது எவ்வாறு பணிகளை மேற்கொள்ள வேண்டும், பாதுகாப்பு பணிகளை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் தலைமை கழகத்தின் சார்பில் முக்கிய நிர்வாகிகள் வழங்க இருக்கின்றனர். குறிப்பாக இந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட அருண்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கின்றனர். மேலும் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரிகள் குழுவும் ஒன்றும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவர்களும் அந்த பாதுகாப்பு பணிகளை எவ்வாறு மேற்கொள்வது குறித்து தொண்டர் அணியினருக்கு முக்கிய ஆலோசனைகளை வழங்குவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களும் இன்றைய ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றனர்.